இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மகர ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன், எப்படி இருக்கும்? கன்னியிலிருந்து வந்த செவ்வாய் பகவான் இப்ப துலாம் மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ துலாம் என்பது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு யாரு அப்படின்னா பத்தாம் அதிபதி. அதாவது பத்தாம் இடத்தில் வந்து அந்த செவ்வாய் பகவான் அமரப்போகிறார். அதாவது ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு முப்பத்தி ஐந்து நாட்கள் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய பலனை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கார். இந்த பத்தாம் இடம் என்பது செவ்வாய்க்கு பிடித்த இடம். ஏன் பிடித்த இடம்னா அங்க திக்பலம் அடைகிறது, வலுப்பெறுகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், தலைமை பண்பு நிச்சயமாக கொடுக்கும். ஏன்னா செவ்வாய்க்கு பத்தாம் இடம் என்பது பிடித்த இடம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ மகர ராசி என்பவர்களுக்கு பத்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் வந்து அமர இருக்கிறது. அப்போ ஒரு அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், தலைமை பண்பை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகரத்துக்கு நிச்சயமாக அமையும். அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனது சம சப்தம பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார், சுகஸ்தானத்தை பார்க்கிறார். நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த நான்காம் இடம் வலுப்பெறுகிறது. அந்த நான்காம் இடம் என்பது என்ன? சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் அந்த நான்காம் இடம். அப்போ அந்த மகர ராசி என்பர்களுக்கு இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டானா நூறு பர்சன்ட் உண்டு. யாருக்கெல்லாம் அதை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு ரெண்டு மூணு மாசமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன், இப்போ இந்த முப்பத்தஞ்சு நாட்கள் அது சாத்தியமாகும். நூறு பர்சன்ட் எஃபர்ட் போடுவீங்க, உங்களுக்கு இடம் அமைஞ்சிரும். மிகப்பெரிய இடம் அமையும், நல்ல இடம் அமையும். ஒரு விவசாய இடம் வாங்கணுமா? வாங்கலாம். ஒரு வீட்டுக்கான ஒரு இடம் வாங்கணுமா? நிச்சயமா வாங்கலாம். சரி, வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் சார், இந்த காலகட்டம் ஏற்புடையதா? நிச்சயமா ஏற்புடையதுன்னு சொல்வேன். வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு இந்த முப்பத்தி ஐந்து நாட்கள் மகரத்துக்கு சிறப்பு வாய்ந்த நாளாக உங்களுக்கு அமைய போகுது. இதுல நூறு பர்சன்ட் நிதர்சனமான உண்மை தான் நான் சொல்றேன். ஏன்னா செவ்வாய் நாலாம் இடத்தை பார்க்கிறார், சுகஸ்தானத்தை வலுப்படுத்தியே ஆகணும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் அந்த செவ்வாய்ங்கிறது லாபஸ்தானத்தின் அதிபதியும் கூட, லாபத்தை கொடுப்பார். அப்ப இடத்தின் மூலமாக லாபம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம்.
யாரெல்லாம் இடம் வாங்கி போட்டீங்கன்னா அந்த இடத்தின் மூலமாக உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகத்தான் போகுது, கீழே போவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நான்குக்குரியவன் செவ்வாய் தான். அப்ப செவ்வாயினால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க போகுது. உங்க ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல பலம் பொருந்தி இருந்தால், அதாவது ஆட்சி பலத்தோட, அதாவது எங்க இருக்கா, நாலாம் இடத்திலிருந்து ஆட்சி பலம், இல்ல பதினோராம் இடத்துல இருந்தாலும் ஆட்சி பலம், அல்லது உங்க ராசியில இருந்தா உச்ச பலம், பத்தாம் இடத்துல இருந்தா திக்பலம். ஸோ இந்த மாதிரி நல்ல இடத்தில் இருந்தால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில இடத்தின் மூலமாக நிச்சயமா உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் உண்டுதான். இது நூறு பர்சன்ட் மறுப்பதற்கு இல்லவே இல்லை. ஸோ அந்த மாதிரியான அமைப்பு இந்த முப்பத்தி ஐந்து நாட்கள் உங்களுக்கு கோச்சார ரீதியாக வருவதனால இதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஆதாயம் உண்டு. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அத்துணை மகரத்துக்கும் சிறப்பு வாய்ந்த நாட்களாக இந்த முப்பத்தைந்து நாட்கள் அமைய போகுது. இந்த ரியல் எஸ்டேட்ல வந்து இதுவரைக்கும் இது எனக்கு ஒரு பெருசா ஒரு இது கொடுக்கல, ஒரு வருமானம் கொடுக்கல, ஒரு லாபம் கொடுக்கல அப்படி நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மகரத்துக்கு இந்த காலகட்டம் சூப்பரான காலகட்டம். ஜாம் ஜாம் நடக்க போகுது. கமிஷன் சார்ந்த துறை இருந்தாலும் சரி, இல்லை வீடு வாங்கி விற்பனையாக இருந்தாலும் சரி, வீடு கட்டி விற்பனையாக இருந்தாலும் சரி, இடத்தை விற்கிறதாக இருந்தாலும் சரி, விற்காத நிலங்கள் கூட விற்பனையாகக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உண்டு. அதே சமயத்தில் லாபங்கள் கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. பத்தாம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலும் பதினொன்னுக்கு தனக்கு பனிரெண்டில் இருந்தாலும் நிறைய செலவுகள் ஆனாலும் அது சுப செலவுகளாக மாறும். இடத்த வாங்கி போட்டது செலவு தான், இல்லைன்னு சொல்ல, ஆனால் அது உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த எண்ணங்கள் நிச்சயமாக உங்க மனதில் ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். எந்த காலகட்டம்? அதாவது சித்திரை நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அதாவது பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் சுயசாரத்துல செவ்வாய் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பலனை கொடுக்கிறார். ஸோ இந்த காலகட்டம் சூப்பரான காலகட்டம். வேலைவாய்ப்பு, தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்துணை முயற்சிகளும் பரிதமாகக்கூடிய ஒரு காலகட்டம். வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கணும், இல்லை ப்ரொமோஷன் ஆகுறது, டக்குன்னு மாறுறது, இடம் ஆறுவது, இல்லை வேலை கிடைப்பது, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பது, வீடு கட்டிவிட்டு அதன் மூலம் வாடகை வருமானம் ஏற்படுத்தி கொள்வது, நிரந்தரமாக ஒரு வருமானத்தை அமைத்துக் கொள்ளக்கூடிய எண்ணம் உண்டாக்கும். கண்டிப்பாக அதாவது நிரந்தர வருமானம் நமக்கு தேவை, அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற யுக்திகளை கடைபிடிக்கக்கூடிய, அதற்குண்டான சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அது உங்க ராசியை பார்க்குது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் பார்வையாக உங்க ராசியை பார்க்குது. அப்போ எழுச்சி கொடுக்கும், சுறுசுறுப்பு கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். அதே சமயத்தில் கோபமும் சேர்த்தி வரும். அந்த கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டாலே போதும், மற்றபடி பெரிய பாதிப்புங்கிறது இல்லை. ஸோ இந்த சுய சார நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு அசையும் அசையா சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயத்துல சில டிசிஷன் எடுக்கக்கூடிய தன்மைகள், விவசாய நிலங்கள் வாங்கி விவசாயத்தில் இருக்கக்கூடியவர் சில மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். அடுத்து செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார். ராகு அப்படின்னா இந்த துலாம்ல என்ன வரும்னா சுவாதி நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ண போறார். எப்ப பிரயாணம் பண்ண போறார்? இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை ராகுவோட காலில் பிரயாணம் பண்றார் செவ்வாய் பகவான். ராகு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார், தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போ பணம் வரும். இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டின் மூலமாக பணம் வரும், வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக பணம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அந்நிய மதத்தினர் மூலமாக பணம் வரக்கூடிய காலகட்டம். ஏற்றுமதி இறக்குமதி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையின் மூலமாக பணம் வரும். கடல் கடந்து, அதாவது என்னன்னா வெளிநாடு வெளிநாட்டு தொடர்புடைய பணம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய காலகட்டம். தொழில் ரீதியாக அல்லது நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியாக வாய்ப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பாக தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன் இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள், கம்ப்யூட்டர், ஏஐ இந்த மாதிரி இது சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க, நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், அங்கே போய் நம்ம சம்பாதிக்கணும், இந்த எண்ணங்களை எல்லாம் தோற்றுவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அல்லது குடும்பம் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வெளிநாட்டில் போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட டக்குன்னு விசா அப்ளை பண்ணுவீங்க, அந்த ஒரு பத்து நாள்லேயே விசா கிடைச்சிரும், பத்து நாள்லேயே போய் ஜாயின் பண்ணக்கூடிய தன்மை. இப்படி திடீர் வளர்ச்சி வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு மட்டும் கிடையாது, வெளி மாநிலம் அல்லது வெளி ஊர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் இது பொருந்தும்.
அடுத்து செவ்வாய் பகவான் விசாக நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். விசாகம் அப்படின்னா குரு, குருவின் நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். எப்போ? பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ அப்போ குரு வந்து எங்கே இருக்கார்? ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். செவ்வாய் எங்கே இருக்கார்? பத்தாம் இடத்துல இருக்கார். அப்போ குரு செவ்வாய் இணைகிறது, குரு மங்கள யோகம் கிடைக்கிறது. குரு மங்கள யோகத்தால் பல நன்மைகள் உண்டு. மங்களகரமான விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை சிறப்பு பெறும். அந்த குரு ஆறாம் இடத்திலிருந்து பனிரெண்டு கடன் கிடைக்கும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். இடம் கட்டுவதற்கு, இடம் வாங்குவதற்கு, வீடு கட்டுவதற்கு, வாகனம் வாங்குவதற்கு பணம் கிடைக்கும். வெளிநாட்டு போவதற்கும் சரி, அல்லது வெளிநாட்டு கிளைகள் தொடர், அதாவது நீங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா இன்னொரு தொழிலை விரிவுபடுத்துவதற்கு கடன் கிடைக்குமா? இந்த காலகட்டம் கடன் கிடைக்கும். அப்போ கடன் என்கின்ற தன்மை அப்படிங்கிறது நிச்சயமாக உருவாக்கும். அது ஒரு பாசிட்டிவ் கடனாக நீங்க வளர்த்துக்கிறது சிறப்பு. அப்போ செவ்வாய் பத்தாம் இடத்தில் குரு பார்வை பெற்றிருக்கும் பொழுது அதிகார மையங்கள், அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், ப்ரமோஷன், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், பாக்கியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மைகள், ஏதாவது நீங்கள் தொழில் விஷயம், வேலை விஷயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறு பணத்தையாவது மற்றவர்களுக்கு செலவு செய்யணும், சமூகத்துக்கு செலவு செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு நல்ல அதிர்ச்சி, இன்ப அதிர்ச்சி. இன்ப அதிர்ச்சி என்ன? குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அல்லது திடீர்னு வீடு கட்டக்கூடிய அல்லது வீட்டை வாங்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். தகப்பனால் மூலயமாக அனுகூலம் கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலமாக, அரசியல் மூலமாக அனுகூலம், ஆதாயம் பெறக்கூடிய தன்மையாகவே இருக்கும். ஸோ இந்த காலகட்டம், இந்த செவ்வாய் பெயர்ச்சி நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய, நினைத்ததை செயல்படுத்தக்கூடிய, உயர்வை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக, அதாவது பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வலிமை பெற்று அதிகாரம் செலுத்தக்கூடிய, இந்த சீருடை அணிந்து பணியாற்றக்கூடிய இருக்க பாருங்களேன், அவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்க போகுது. அரசு எக்ஸாம் எழுதி வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மகரத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.